மதவாத முஸ்லீம்களை சிறப்பால் அடித்த ஆடியோ இது எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி அல்ல ஆனால் எல்லா தீவிரவாதியும் ஏன் முஸ்லீமாகவே இருக்கிறான் இதை கேட்டோம்னா இந்துக்களை நம்மளை மதவாதின்னு ஒன்றுவோ நம்மளை தீவிரவாதின்னு மத தீவிரவாதின்னு நம்மளை சொல்லுவானுவோ பாகிஸ்தானில் தீவிரவாதி பொது மேடையில் பேசுகிறான் இந்தியாவில் சதி வேலைகளை ஈடுபடுங்க வெடிகுண்டு ஆயுதங்களை வைத்து தான் ஈடுபடணுன்ற அவசியம் கிடையாது நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருட்களையும் வைத்து ரயில்களை கவிழ்க்கலாம் அப்படின்னு சொல்லி பொது மேடையில் பேசுகிறான் திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா குஜராத்திலேருந்து அகமாபாத் போகிற ரயிலில் வந்து சிலிண்டரை வைக்கிறானுவோ அதை போலீஸ் ஒரு பையனை பிடிக்குது கேட்டால் அவன் சொல்கிறான் என்னோடய மதத்துக்கு என்னோடய மதத்துக்கு நான் செய்ய வேண்டியது ஒரு கடமை அப்படின்னு சொல்கிறான் அந்த சிறுவன் ரயிலை கவிழ்ப்பது தான் க மத கடமையாடா அப்படின்னு கேட்குறதுக்கு இங்கே உள்ள மத எதிர்ப்புவாதிகளும் ஜாதி எதிர்ப்புவாதிகளுக்கு துப்பு கிடையாது ஏன்னா ஓட்டு அரசியல் சரி இந்த ஆடியோவை கேட்டு பாருங்க இன்னும் சுளீர்னு பலா பலன்னு அரைஞ்ச மாதிரி இருக்கும் இந்த மத ரேடிகல்ஸ்டுக்கு எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்லை ஆனால் ஏன் சார் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாகவே இருக்கிறான் ஏன் சார் ஒவ்வொரு தடவை ஒரு தீவிரவாத செயல் நடக்கும் போது ஒரு நல்ல அதை போய் ஏன் சார் எதுக்க மாட்டேன்றான் கோயம்புத்தூரில் வெடி வெடிச்சதா எத்தனையோ ஆயிரம் பேர் சேர்த்தான் அங்கேயும் நல்ல முஸ்லீம்கள் இருந்திருப்பாங்கல்ல அவங்க அவங்க ஜமாத்தை திட்டல ஏன் தீவிரவாதிகளை திட்டல எத்தனையோ இடங்கள்ல ஒரு இஸ்லாமிய தீவிர தீவிரவாதிகள் பாம்பேல வெடி வைக்கிறான் டெல்லியில வெடி வைக்கிறான் எத்தனையோ பேரை கொலை செய்யறான் எத்தனையோ முஸ்லீம் நல்ல முஸ்லீம் இருக்கான்ல அவன் போய் ஐயோ இது தப்புங்க இப்படிங்க எங்க அல்லா பேரை சொல்லிட்டு நீங்க ஏங்க இப்படி பாவமான மக்களை கொல்றீங்கன்னு கேட்கணும்ல எவனாச்சும் கேட்டானா இப்ப பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான் என்னை எங்க எத்தனை எத்தனை முஸ்லிம்கள் சார் ஐயோ இதெல்லாம் பாவ செய்யலுங்க இந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொள்றீங்க இப்படி கொல்லாதீங்க எவனாச்சும் ஒரு முஸ்லிம் வாயை திறந்து பேசுறானா ஆனா அதே நேரத்துல எங்கேயோ ஆயிரம் கிலோமீட்டர் கழிச்சு எங்கேயோ கிடக்கிற காசாலை எவனோ செத்தானா கோயம்புத்தூர்ல இருக்கேன் போராடுறான் சார் இங்க போராடுறான் அப்ப என்ன அர்த்தம் அவனுடைய அவனுடைய மனசுக்குள்ள அவன அடிப்படையில டேய் நீ ஒரு தமிழ இல்லடா நீ ஒரு இந்திய இல்லடா நீ ஒரு முஸ்லிம் டான் அவனை வளர்த்திருக்கிறான் ஏண்டா நான் தமிழ என் தமிழன் செத்தான்டா கோயம்புத்தூர்ல பேரு ஸ்ரீலங்கால நீ தமிழனா போய் அவனுக்கா நின்னு ஒரு வார்த்தை பேசிருக்கிறியா நீ கோயம்பத்தூர் இருக்க கோயம்புத்தூர் இருக்கிற முஸ்லிம் தமிழை ஸ்ரீலங்கால சாகம் போது நீ நின்று பேசினியா நீ அன்னைக்கு நீ ஆனா காசால சாகும்போது போது நீ வந்து நிக்கிற ஆனா நான் உனக்காக ஒவ்வொருதனையும் வந்து நின்று அங்க நிக்கல முஸ்லீம் நினைச்சா ஐயோ பாவங்க ஐயோ பாவங்க இவங்க எல்லாம் கொள்றாங்களே நம்ம வருத்தப்படுறோம் நம்ம பேசுறோம் நம்ம மனுஷனா பாக்குறோம் அவங்கள ஆனா அவங்களுடைய அடிப்படை பாருங்களேன் சார் அது எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல ஆனா ஏன் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கான் இந்த கேள்விக்கு பதில் என்ன அதே மாதிரி எல்லா தீவிரவாத செயல் நடக்கும் போதும் ஏன் நல்ல முஸ்லிம்கள் அத கண்டிச்சு வந்து பேசுறது கிடையாது இவ்வளவு கோயம்புத்தூர்ல இத்தனை பேரை கொலை செஞ்சான் ஒரு ஒரு பாச்சான் ஒருத்தன் அவன் சாவுக்கு ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் போய் மரியாதை செலுத்தி இருக்கிறானே நவாஸ்கனி எம்பி போனா ஏன் இந்த நாம் தமிழர் சீமான் போனா போய் எங்க அப்ப சொல்லிட்டு வந்தாப்ல இருந்தாலும் சீமானு மானம் ஏப்பா சீமானு ஓ ஆளுகளையும் ஏன் ஆளுகளையும் கொண்டானே ஸ்ரீலங்கால அன்னைக்கு இவங்க ஒருத்தர் வந்து நிக்கலையாடா இவங்க வந்து வாய்கிலியை பேசுவானுங்க அப்ப என்ன இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைனு யாரு அந்த இஸ்லாமிய சிறை கைதினா கோயம்புத்தூர்ல வெடி வச்சான்ல அவனை புடிச்சு வச்சிருக்காங்க உள்ள இஸ்லாமிய சிறை கைதி கோயம்புத்தூர்ல வெடிவெச்சான விடுதலைன்னு பேசல நீ அதனடா இஸ்லாமிய சிறை கைதி